நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக அருண் பிரகாஷ். புதுச்சேரியில் இருந்து விற்பனைக்காக மதுபானங்களை காரில் கடத்த வந்த மூவர் கைது. தொண்ணூறு மதுபாட்டில்கள் பறிமுதல். விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட லிங்கா ரெட்டிப்பாளையம் அருகே வளவனூர் காவல் நிலைய ஆய்வாளர் அருள் செல்வம், காவலர்கள் தலைமை காவலர் ராமச்சந்திரன் மற்றும் காவலர் சரண்ராஜ் ஆகியோர் தலைமையில் இரவு ரோந்து பணியில் இருந்தபோது அவ்வழியாக வந்த நான்கு சக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை மேற்கொண்டனர். அதில் புதுச்சேரி அரசு மதுபானங்கள் இருந்ததை கண்டறிந்து கடத்தி வந்தவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூர் மேல் கொத்தக்குளம் சேர்ந்த ஆனந்தகுமார் மற்றும் சிவசங்கர் என்பது தெரியவந்தது. அவர்களை விசாரணை செய்ததில் இவர்கள் விழுப்புரம் ஜிஆர்பி தெருவை சேர்ந்த விஜய் என்பவருக்கு வாங்கி வந்ததாக கூறினார்கள். போலீசார் விரைந்து சென்று ஜிஆர்பி தெருவை சேர்ந்த விஜய் என்பவரையும் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். இவர்கள் கடத்தி வந்த தொண்ணூறு மதுபாட்டில்கள், இருபது லிட்டர் சாராயம், ஒரு கார் கைப்பற்றப்பட்டது.